உலக தேவைகள் இருக்கிறது, அதையும் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுகின்றோம். ஆனால் அதை விட மிக முக்கியமான ஒரு தேவை என்ன? மறுமையினுடைய தேவை, eman இஸ்லாமுடைய தேவை. அது உலகத்தோடு முடிந்து போகக்கூடிய ஒரு தேவை அல்ல. மரணத்திற்கு பிறகு நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு தேவை. மண்ணறையிலும் மஹ்ஷரிலும் மறுமை நாளிலும் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு வேலியாக இருக்கக்கூடிய ஒரு தேவை. எனவே அந்த தேவையை உலக தேவைகளை விட அதிகமாக அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும், பயப்பட வேண்டும். எனவேதான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹதீஸை குதுஸில் சொல்லும் பொழுது முதலாவதாக சொன்ன தேவை என்ன? குல்லுக்கும் தால்லுன் இல்லா ஹதைத்துஹு, நீங்கள் அனைவரும் வழிதவறியவர்கள், நான் வழிகாட்டியவரை தவிர என்று முதலாவது தேவையாக எதை சொன்னார்கள்? ஹிதாயத். சுப்ஹானல்லாஹ். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், சூரத்துல் ஃபாத்திஹா நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை அது? ஹிதாயத். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை எங்களுக்கு காட்டுவாயாக என்று சொல்லி ஐந்து நேர தொழுகைகளிலும் நாம் சூரா ஃபாத்திஹா ஓதி நேர்வழிக்காக வேண்டி, நேரான பாதைக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்கின்றோம். மிக முக்கியமான தேவை. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹிதாயா ஹுதா வத் தக்வா. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை, நேர்வழியை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன், இறை எச்சத்தை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்வழிக்காக வேண்டி அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள்.